உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம Tamil Murugan channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா அனாம்பிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 39 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கடக ராசி, ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா +2 வரைக்கும் தான் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சொந்தமாக ஹோட்டல் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு அதிகம் படிக்காதனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு அதிகம் படிப்பறிவு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஓரளவுக்கு நகை, பணம், காரு, பங்களான்ட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவருக்கும் இவங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால இவங்க வந்துட்டு முறைப்படி இவங்களுடைய கணவர்கிட்டேருந்து விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய அம்மா வீடு வந்துட்டு முதல் திருமணத்தும் போது போட்ட நகையே கிட்டத்தட்ட இவங்கள்ட்ட 35 சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்றைக்கி சொந்தமாக ஹோட்டல் கடை வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதுனால இந்த மணமகளுக்கு இது மூலியமாக மாதம் ஆனால் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வேலை வெட்டிக்கு எங்கேயுமே போகலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தன்னுடைய ஹோட்டலை பார்த்துட்டு தான் கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமண வாழ்க்கையிலேயே தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுனால தனக்கு வரக்கூடிய இரண்டாவது கணவர்னாச்சும் தன்னை புரிஞ்சுக்கிட்டு தன்னை கடைசி வரைக்கும் அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதகம்லாம் சுத்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு, பூர்வீக விவசாய நிலம்ட்டு எல்லா வசதியுமே இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பெண் வாரிசாக இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு மதுரையில் தான் இப்போதைக்கு வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு, 2 மாடி வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு தன்னுடைய ப்ரைவசிக்காக இவங்களுடைய அம்மா வீட்டில் வந்துட்டு தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வாழ்க்கை கிடைச்சதுக்கப்புறமா தனி வீட்டுக்கு தனி கொடுத்தனும் போகிற பிளானில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 5 அடி 8 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தனக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல அழகான ஸ்மார்ட்டான மணமகனாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு தம்பி மட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் இப்போதைக்கு படிச்சுட்டு ஃபாரினில் வந்துட்டு நல்லபடியாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதுனால தம்பிக்கு வந்துட்டு சொந்தமாக சொந்த ஊர்லேயே தனியாக மெத்த வீடு வந்துட்டு அவங்களுடைய வருமான காசுலேயே கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தன்னுடைய தம்பி வந்துட்டு ஃபாரின்லேருந்து வந்ததுக்கப்புறமா திருமணம் அவங்களுக்கும் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க பொண்ணுடைய ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாது, படிப்பை பற்றியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மணமகனுக்காக வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சரோஜா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 46 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் சோழிய வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் பிஎட் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானமே கிட்டத்தட்ட 65,000 ரூபாய்க்கு மேலே பிடித்தம் போக கையில் வாங்கிட்டு இருக்கிறதாவே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்த கொரோனா அட்டாக்கில் வந்துட்டு உடல்நிலை குறைபாட்டினதுனால இறந்துட்டதுனால தனக்கு வரக்கூடிய இரண்டாம் திருமண வரன்னாச்சும் தனக்கு கடைசி வரைக்கும் நிலைக்கக்கூடிய ஒரு அன்பான ஒரு நல்ல கணவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு முதல் திருமணம் வந்துட்டு இவங்க விருப்பப்பட்ட மாதிரி லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி தன்னுடைய அம்மா அப்பா சொந்த பந்தம்ன்ட்டு எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் இன்னைய வரைக்குமே தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2 பெண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு வந்துட்டு கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கல்லூரி படித்து முடித்ததுக்கப்புறமா தன்னுடைய அத்தை பையனுக்கு தான் பேசி முடிச்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படிப்பு முடித்த அடுத்த கையோடையே திருமணம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
என்னதான் இன்றைக்கி வசதி வாய்ப்பு இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்காகவும் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காகவும் தனக்குன்னு ஒரு ஆண் துணை தேவைப்படுறதுனால இன்றைக்கி இவங்க மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு பழனியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 5 அடி 6 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கொஞ்சம் கருப்பாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மணமகள் அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு கொஞ்சம் கருப்பாக மாநரமாக இருந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கி படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னை மாதிரியே படிச்சிருக்கணும், படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அன்பான துணை தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி இவங்களுடைய ஜாதியிலேயே மணமகன் கிடைச்சா சந்தோஷம், அப்படி கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சு விட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கல்யாணி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 29 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையிலேருந்து தன்னை கடைசி வரைக்கும் பார்த்துக்கக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகன் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு தன்னுடைய ஜாதியிலேயே மணமகன் கிடைச்சா பரவாயில்ல, அப்படி கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சேலத்தில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்.